வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா எங்கள் சொந்த ஊர் வேம்பாருங்க. வேம்பாருக்கு வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து வீடு எடுத்திருக்காங்க, புது வீடு. அதுக்கு வந்து இன்னைக்கு பால் காய்ச்சி பால் காய்ச்சிக்கு வந்திருக்கோம். இப்போ அண்ணனையும் அண்ணியும் வச்சு ஐயர் வச்சு ஓமக்கொண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்தது ஓமக்கொண்டை வளர்த்து முடிஞ்சோடனே இப்போ பால் காய்ச்ச போகிறாங்க. வாங்க பால் காய்ச்சறதை பார்ப்போம். இல்லை, புது வீடு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பால் காய்ச்சிக்கு இப்போ வந்து பால் காய்ச்ச போகிறாங்க. அத்தை, அக்கா, எங்கள் சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இப்போ பால் காய்ச்ச போகிறாங்க. கேஸில் தான் பால் காய்ச்ச போகிறாங்க.
ஓம்
புது பானை வாங்கி கொடுத்துருக்காங்க தாய் மாமே. இப்போ அந்த பானையில தான் பால் காய்ச்ச போகிறோம்.
ஓம் ரிஷபப்பிரதாய வித்மகே கிரணிஹஸ்தாய வித்மகே தன்னோ குரு பிரசோதகாத் ஸ்வாஹா. ஓம் பார்கவாய வித்மகே பிரசுதாய வித்மகே தன்னோ சுக்ர பிரசோதகாத் ஸ்வாஹா. ஓம் கணேசாய வித்மகே சாகாப்தாய வித்மகே தன்னோ மந்த நந்த பிரசோதகாத் ஸ்வாஹா.
உள்ள வீடியோ
ஓம் சூபகந்தாய வித்மகே உரசோமாய வித்மகே தன்னோ ராகு பிரசோதகாத் ஸ்வாஹா.
இதாங்க கிச்சன் ரூம்பு. இந்த புகைனால
सर्वश्रेष्ठे सर्वमेव तेनाप्नोति सर्वं जगते। ஓம் ராஜாய ராஜாய ரகஸ்ய ராஜினே நமோ வகம் வைஹேஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாய மஹ்யமோ காமேஷ்டோ வைஹேஷ்டமனோதாதே குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமஹ.
எடுத்து வச்சிருந்தாங்க.
வீடு ஃபுல்லாக இருக்கு, ஓகேவா? ம் சரிப்பா. என்ன நம்ம செட்டு அந்த செட்டு டஸ்ட் இருக்கு இல்லையா, எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? ஆ இந்த பழத்தில் வகையாக டேபிள் வாயில் போடணும்.
இங்க இரு, மாங்காய் மாங்காய். வாலியா?
இதை வந்து
வீட்டுக்காரங்க.
பழத்தை கொடுங்கள இந்த
வழுக்கும் வழுக்கும் டைல்ஸ் மா.
பிரதாம் ஸ்ரத்தாம் விபூதிம் சுரபிம் நமாமி பரமாத்மிகாம் வாசம் பத்மாலகாம் பத்மாம் சுஜம் சுவாகாம் சுதாம் சுதாம் தன்யாம் ஹிரண்மகீம் லக்ஷ்மீம் நித்யபுஷ்டாம் விமாகரீமகே ஓம் மகாலட்சுமி அம்பிகா பிரசோதகாஹ.
வாரத்தில் இடம்
ம் அந்த குங்குமம் வச்சிருக்காங்க இல்லையா, அதை எடுத்து போட்டு.
மகேசத்தை இவ்வளவு.
ஏ மகேஷ், வா வா.
ஆமா ஆமா, இந்த பொங்கி மேல வருது, போடுங்க.
எங்க இன்னும் பொங்கலை? அதை பொங்கி வரல. எது?
ஆ, போடு.
பொங்கி போடு போடு போடு.
பொங்கி கீழே வருது.
பால் தண்ணி
பருப்புலாம்
அதை அப்படியே வை, அதை சும்மா.
கத்தி கத்திய கூட இல்லை. இந்த இதுல குங்குமத்தை வச்சு வைங்க.
என்ன ஊத்தி உங்க விளக்கு என்னங்கக்கா?
அது பிடிச்சிடலாமா பாரு.
இருக்கு இருக்கு.
அஞ்சு அஞ்சு ரூபா விற்கணும்.
அஞ்சு பழமா பிரி.
இந்த சின்ன கப்பு கிடக்குதா?
தெரியலையாம்மா.
கப்பு இருந்தா அதில் ஊற்றி வைங்க.
இந்தாங்க, ஏழு பழம் வைங்க, ஏழு வைங்க.
ஆ வைங்க.
ஏழு ஏழு.
ஏன் மணி
இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ பந்தி பலமாற போகிறோம். பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எடுத்துக்கிறவா. இந்த இப்படி தான் பால் காய்ச்சி வீட்டில் வந்து சாக்லேட்டு பழங்க தாய் மாமன் கொண்டு வந்ததை எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
இலை எங்க இருக்கு?
இப்போ பால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
இலை.
இப்போ பொங்கல் அடுப்பில் இருக்குது. இப்போ வெளியே பந்தி பழமாக அருகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. வாங்க பார்ப்போம். எங்கள் ஊர் வேம்பாரில் வந்து பால் காய்ச்சி வீட்டில் வந்து சைவமும் அசைவமும் தான் சமைப்பாங்க. ஏன்டா வீட்டாளுக்கு வந்து சைவம் தான் சாப்பிடுவாங்க. வர்ற சொந்த பந்தங்களுக்கு ஃபுல்லாக அசைவம் தான் சாப்பிடுவாங்க. சிலவங்க சைவமும் சாப்பிடுவாங்க. இப்போ பந்தி பழமாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ சமையக்காரங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கரண்டி எடுத்துட்டா, கரண்டி எடுத்துட்டா. ரெண்டு இதில் எடுத்துருக்காங்க. ரெண்டு ஏ பானு பானு,
பாருங்க, ரசம்,
ஆ
நான் உப்பு பார்த்து இந்த சட்டியில் இருக்க தேவை இல்லாமல் எடுத்து தயிர் வாங்கி எடுத்துக்கிறியா?
இது சிக்கன் குழம்பு,
அந்த கழுவு நீரை கொண்டு கழுவு டக்கு.
இது சாம்பார், இது சாம்பார்,
அது கேசரி அந்த இருக்கு.
இது கேசரி, அது வந்து சிக்கன் பொரிக்காங்க.
ஏன் விடலையா?
இங்கே சாதம்.
கடைசி வரைக்கும் மாஸ்டர் மூஞ்சி வராது.
இந்த சூம் பண்ணி எடுத்தாச்சு மாஸ்டர்.
நல்லா நல்லா சூம் பண்ணி எடுத்து வெளியில விடுங்கம்மா.
ரூம் பண்ணி எடுத்தா பிள்ளைய பயந்துருமே.
சாதம்.
சின்ன
வந்து தயிர் வெங்காயம்.
ரொம்ப முடியிட்டோம்.
எங்கள் ஊரில் வந்து பால் காய்ச்சி வச்சா இப்படி தாங்க சைவம் அசைவம் சமைப்பாங்க. ஆனால் வர்ற ஆளுங்க வந்து சைவமும் சாப்பிடுவாங்க, அசைவமும் சாப்பிடுவாங்க.
விருப்பம் உள்ளவங்க அசைவம் சாப்பிடுவாங்க, விருப்பம்
கொஞ்சம் தயிர் வாங்கி கொடுத்தாச்சா?
விருப்பம் இல்லாதவங்க சைவம் சாப்பிடுவாங்க.
இல்லாதவங்க சைவம் சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் பால் காய்ச்சின வீட்டில் வந்து எல்லாருமே சைவம் தான் சாப்பிடுவாங்க.
ஆ,
இப்போ பந்தி ஓடிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது அப்போ கறியை மாற்றி கொண்டு வராங்களா? அந்த ரத்தத்தை, அந்த ஈரலை, அதை அதை வாங்கிட்டு வர சொல்லி தயிர் வாங்கி எடுத்து
வாங்க பார்ப்போம்.
கொண்டு வரட்டும்.
வளர அந்த தூக்காளி சீக்கிரம் கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டாங்க.
எடுத்தாத்தா எடுத்தாத்தா.
எடுத்தாச்சா? முடிஞ்சா?
அப்ப என்ன சமையல்காரவங்க இப்ப சாப்பிடுறதுக்கு அது வைக்கிறதுக்கு இப்ப ஏனம்லாம் கொண்டு வர மாட்டாங்களா?
இப்போ பால் காய்ச்சி வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடு அசைவம் சைவம் எல்லாம் கலந்துருக்குது பாருங்கள். சிக்கன் பொரிச்சிருக்குது, கேசரி, தயிர் வெங்காயம், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரசம்.
இப்போ பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நல்லா கெட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம்ல பந்தியில்.
ஆமாம், நல்லா கட்டுறோம் பயங்கரமாக. இப்படி ஒரு சமையலை நாங்கள் சாப்பிட்டதில்லை.
வீட்டை பார்ப்போம், சுற்றி வாங்க.
ஏ தேவேனி தேவேனி, இங்க பாரு உங்க உங்க அத்தை சொல்லு, எங்க அத்தை சொல்லு, அதான் என் பொண்ணு சொல்லு, என் மக சொல்லுங்க. இன்னும் எங்க உங்க அத்தை சொல்லு.
இது என்னன்னு சொல்லாது, ஹால்னு சொல்லணும். இப்போ பாருங்க, வீட்டை நல்லா சுற்றி பார்ப்போம். இது வந்து ஹால்,
நல்லா கதவுனா மயில் வச்சு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக
இது வந்து ரூமுங்க. ஆனால் ரொம்ப வேலை இருக்குது, ஆனால் அரையும் குறையுமா இருக்குது. இதில் வந்து சீக்கிரமாக கொஞ்சம் பால் காய்ச்சிட்டாங்க. அதனால இங்கே பாருங்க எவ்வளோ வேலை கிடக்குதுன்னா. சிம்பிளாக பால் காய்ச்சி வச்சுருக்காங்க. பாருங்க, இது பாத்ரூம்பு. இன்னும் வேலை கிடக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
பாத்ரூமுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இருக்குது. டைல்ஸ் மட்டும் ஒட்டி வச்சுருக்காங்க. அடுத்த ரூம் போவோம். இது செகண்ட் ரூம்பு.
இப்போ நம்ம ரூமை சுற்றி பார்த்தாச்சு. இப்போ சமையக்கட்டை போய் பார்ப்போம் வாங்க. சமையல் ரூமில் இதான் சமையல் ரூம்பு. இது வந்து நம்ம பாத்திரம் விளக்குறதுக்காண்டி வச்சுருக்காங்க.
அழகாக இருக்குது டைல்ஸ். நல்லா ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு சக்கு வச்சு சூப்பராக இருக்குது.
பாருங்க, நல்லா நம்ம சமையல் ரூம்லாம் செமையாக இருக்குது. இருந்தாலும் ரொம்ப வேலை கிடக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம சொந்த பந்தங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு சிம்பிளாக பாலை காய்ச்சி இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு வேலை கிடக்குதுன்னு. ஏன்னா நல்ல நேரம் இப்போ தான் இருக்குதான். அதனால் எங்களையும் வர சொல்லியிருந்தாங்க. அண்ணன் சொந்த பந்தத்துகளோடு வந்தோம். பால்லாம் காய்ச்சி குடிச்சாச்சு. சாப்பாடும் சாப்பிட்டுட்டு நம்ம நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
கடவுள் என்றைக்கு ஆசீர்வாதத்தை அதுகளுக்கு கொடுக்கட்டும், அவங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கட்டும் தெய்வங்கள் என்றைக்கும். இதுதான் ஹால். ஆனால் உள்ளே மட்டும்தான் டைல்ஸ் வந்து கீழே மட்டும்தான் பதிச்சிருக்காங்க. மேலேனா சைட்லனா இதுலனா பதிக்கலை. கீழே மட்டும்தான் பிளாக் கலர் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரெண்டு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். ஒரு ரூமுக்குள்ளே மட்டும் பாத்ரூம் வச்சுருக்காங்க. வெளியே வந்து இந்தியன் டாய்லெட்டு வெளியே வச்சுருக்காங்க. கெஸ்ட் எல்லாம் பாருங்கள் இருக்கிறாங்க பேசிக்கிட்டு.
பார்த்துருப்பீங்க, வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அண்ணன் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க. அரை குறையமாக தான் போட்டிருக்காங்க. இப்போ நல்ல நேரம் இந்த மாதத்துல இருக்கிறனால அவங்க பால் காய்ச்சி வச்சுட்டாங்க. நல்லா பார்த்துருப்பீங்க வீட்டையே. நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிச்சாச்சு. தண்ணியா?